தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா இசை மற்றும் கவின் கலை பல்கலைக்கழகம் சார்பில் நடிகர் சிவக்குமாருக்கு மதிப்புறு முனைவர் பட்டத்தை அதன் வேந்தர் முதலமைச்சர் மு ஸ்டாலின் வழங்கி கௌரவித்தார் விழாவில் பேசிய சிவக்குமார் சங்க இலக்கிய பாடலுக்கு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி எழுதிய பொருளுரையை அடிப்பிரழாமல் கண்கள் சிவக்க உணர்ச்சி பெருக்கோடு பேசி புகழ்ந்தார் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நிகழ்ச்சி ஒன்றில் ஸ்டாலின் முதல்வராக வருவார் என்று கூறியதாகவும் அதேபோல் அவர் முதலமைச்சர் ஆனார் என்றும் இன்றும் கூறுகிறேன் மீண்டும் அவர்தான் முதலமைச்சராக வருவார் என்று சிவகுமார் தெரிவித்திருக்கிறார் இவருக்கு தமிழ்நாடு டாக்டர் ஜெ ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகம் இந்த சிறந்த கலைஞரை வாழ்த்தி மதிப்பூர் முனைவர் பட்டம் திரு வேந்தர் அவர்கள் கையால் அளிப்பதில் பெருமை அடைகிறது தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் டாக்டர் ஜெ ஜெயலலிதா இசை மற்றும் கவின் கலை பல்கலைக்கழக வேந்தர் அவர்களை திரு சிவக்குமார் அவர்களுக்கு மதிப்புறும் முனைவர் பட்டம் வழங்கி சிறப்பு செய்யுமாறு அன்போடு அழைக்கின்றோம் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே அமைச்சர் பெருமக்களே இசை மற்றும் கவன்களை பல்கலைக்கழக துணை வந்தவர்களே ஆசிரியர் பெருமக்களே பட்டம் பெற்ற மாணவ செல்வங்களே மீடியா நண்பர்களே ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி முத்தமிழ் அறிஞர் கலைஞரவர்கள் நம்மை விட்டு மறைந்து விட்டார் அதே ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கோவை இந்துஸ்தான் பல்கலைக்கழக வளாகத்திலே அவருக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடந்தது திரைப்படத்துறையிலே பல்வேறு கலைஞர்கள் கலந்து கொண்டார்கள் அந்த மேடையிலே பேசிய நான் நமது இன்றைய முதல்வர்களை பார்த்து இன்று மஞ்சள் துண்டு போர்த்தப்பட்டு நாளை தமிழக முதல்வராக போகின்ற அன்பு சகோதரர் ஸ்டாலின் அவர்களே என்று குறிப்பிட்டு பேசினேன் அந்த வாழ்த்து பொய்யாகவில்லை அடுத்து மூன்று ஆண்டுக்குள்ளே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் ஏழாம் தேதி இதோ இந்த முதல்வராக நம்முடைய வந்து அமர்ந்திருக்கின்றார் தந்தையின் வழியிலே மிகச்சிறந்த ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கின்றார் அவருக்கு உங்கள் சார்பிலே என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த விருதை எனக்கு வழங்கிய தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா இசை மற்றும் நுண்கலை பல்கலைக்கழகத்துக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் சிறு வயதிலிருந்து அதிகமாக சினிமாக்கள் பார்த்ததில்லை பதினாலு வயது வரை நான் பார்த்த மொத்த படங்களே வெறும் பதினாலு தான் அதிலே மறக்க முடியாத படங்கள் பராசக்தி மனோகரா இல்லற இல்லற ஜோதி ராஜா ராணி போன்ற படங்கள் அந்த படங்களில் கலைஞர் அவர்கள் எழுதிய அந்த வசனங்களை நான் பதினைந்து வதிலேயே மனப்பாடம் செய்து விட்டேன் இப்போ மொத்தத்தை சொல்ல சொன்னீங்கன்னா நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்த முடியாது ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் சொல்கின்றேன் கலைஞர்களும் என்னுடைய சொன்னார் நான் எஸ்எஸ்எல்சி பரீட்சை எழுதலை தம்பி எழுதி பாஸ் பண்ணால் ஐஏஎஸ் போக சொல்லுவாங்க நான் மேற்கொண்டு படிக்க விருப்பம் முடியாதுனால் பரீட்சை எழுதாமல் தவிர்த்தேன் அப்படின்னு எங்கள் சொன்னார் அப்படி எஸ்எஸ்எல்சி தேர்ச்சி பெறாத ஒரு இளைஞன் சங்க இலக்கிய பாட்டுக்கு ஒரு உரை எழுதியிருக்காருங்க கற்பனையே பண்ண முடியாது அந்த பாட்டை சொல்லுகிறேன் அது அந்த எழுதிய புலவர் என்று யாராவது சொன்னால் நான் பாக்கெட்ல ஆயிரம் ரூபாய் பணம் வைத்துக்கொண்டேன் இப்போதை கொடுத்து விடுகிறேன் கெடுக சிந்தை கடிதங்கள் துணிவே முதின் மகளிர் ஆதல் தகமே மேனாள் ஊற்ற செறிவிற்கிவிள் தன்னை யானை எறிந்து கழத்தொடைந்தனே நெருநல் ஊற்ற செறிவிற்கிவள் கொடுநன் பெருநலை விருங்கி ஆண்டப்பட்டனே இன்றும் செருப்பரை கேட்டு விருப்புற்ற மயங்கி கை குழைத்தும் எழுதி விளை தொழுதி பாருமை குடுமி என்னை நீவி ஒரு முகம் நனது எல்லோர் செருமுகம் நோக்கி செல்கிறன விடுமே இது என்ன பாட்டு இதை எழுது யார் யாராவது சொன்னீங்கன்னா ஆயிரம் ரூபாய் பாக்கெட் வச்சிருக்கிறேன் யாரும் திருமணமாக தெரியல இதை எழுதியவர் ஒக்கூர் மாசாத்தியார் என்று சங்க புலவர் ஒரு கூறு மாதம் ஆகியார ஒரு பெண்மணி பெண் புல விழுந்து பாட்டுது அதுக்கு அர்த்தம் வந்து போர் நடந்துட்டு இருக்குது போருக்கு போன தகப்பனார் வந்து ஒரு அறுபது வயசு சாண்டுனு ஒரு ரெண்டு நாள் சண்டை போட்டு போரில் இறந்துட்டார் அதுக்கப்புறம் வெளியூர்லேருந்து கணவன் வர்றான் கணவனையும் போருக்கு அனுப்புகிறான் அவன் கொஞ்சம் பயில்வான் சூர்யா மாதிரி பலசாலியான ஆடு ஒரு வாரம் சண்டை போட்டு அவனும் வேரமான அடைஞ்சிட்டான் அதுக்கப்புறம் நாடு நல்லா இருந்தால் தானே வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியும்னு அடுத்த போருக்கு அனுப்பலை யாரும் யோசிக்கும் போது பத்து வயசு பாலகன் வந்து ஆரம்பத்தடியில் படிச்சுட்டு இருக்கிறான் ஆந்தியார்கிட்ட அங்கே போய் அந்த பாறனை கூட்டிகிட்டு வந்து மகனே நீ போருக்கு வான்னு ரத்தக்காவியோடு அந்த வாழை கொடுத்து போயிட்டு வா அப்படின்னு சொன்ன அப்படிங்கிறான் அந்த பாட்டுக்கு அர்த்தம் அந்த இந்த மனிதன் இந்த சாகா வாரம்பட்ட கலைஞர் வசன் எழுதியிருக்காரியா காவிரி தந்த தமிழகத்து புது மணலில் களம் அமைத்து சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார்கொடிதான் பறப்பது என்று இந்து போல் போது கொண்டிருந்த காலம் அது அந்நாளில் ஓர் களத்தில் தாய் நாடு காக்க தாவி பாய்ந்து செத்தா தந்தை என்ற செய்து கேட்டு தனல் வீழ் மெழுகானால் தமிழகத்துக்கு கிடிகுறுத்தி ஆனால் போலும் கண்ணுடனே அயலூர் சென்றிருந்த அவள் கணவனும் வந்துட்டான் போக்கும் விழியாலே அவள் போர் சிறிது தந்திட்டாள் தந்தை களம்பட்ட செய்திக்கோ தவித்தாய் என்றான் இல்லை என்பம் முல்லை சூழ் இந்நாட்டு படையில் ஓர் வீரர் உழைந்துட்டால் நல்ல உடையில் ஒரு கிழி செல்வந்து போலென்றோ இனி தடையின்றின் நுழைவரே பகைவரையின அடைபட்டார் கண்ணீர் அடையுடைத்தது அத்தான் என்றாள் அவன் புகை வெட்டுக்கிளம்பரும் புலி என்ன புகை விட்டு கும்புறும் ஏறி மலையென்ன பகை வெட்டி சாய்க்கும் வாடெடுத்தான் சூடு சுடர்முகம் தூக்கினான் சுக்கு நூறு தான் சூழ்ந்து வரும் பகை என்றான் நாடு மீட்காமல் விடு திரும்பேன் என்றான் நங்கையோ நகை முழக்கம் செய்து நடந்திருக்க கண்ணே என்றாள் திரும்பி வருவேனோ இல்லையோ எதற்கும் இப்போது ஒரு முத்தம் இந்தா திரும்பி என்றான் கொடுத்தான் பின் தொடுத்தான் பகைவர் மீது பானம் போர் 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 என முழங்கிட்டு முற சொல்லி பார் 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 என்ற பைகளின் உரிமையாளர் பகைவர் மீது பாய்ந்து கொள்ளும் பீரம்பார் என்று பட்டாள் தொடரெல்லாம் பெயர்ந்துரைத்தார் அந்த கட்டாணி முத்தாலும் கண்மொழியே சிந்தித்தால் களத்தினிடையே அத்தானுக்கு அடுக்கடுக்காய் குவிந்து குறி வெற்றிகளை கேட்டுவிட்டு கோட்டைகள் விடுபட்டன எதிரின் குதிரைக்காரர்கள் உடைப்பட்டன வேளப்படை முறிபட்டது வேல்கள் பொடிப்பட்டன எம் கொட்டவன் படை கொட்டும் பேரியை கோடை எழுதின கேட்குது கேட்குது என குதித்திட்டால் புதுப்பண் அமைத்திட்டாள் வீரர்கள் வந்தனர் வெற்றியின் கணவருக்கு என்னர் வேந்தரின் தூது வந்தனர் வாழ்த்துக்கள் வணங்கினர் வீட்டோத்த தோழியர் வந்தனர் வெற்றி நீட்டோரை வாசித்து மகிழ்ந்தனர் அந்த அழகியே அந்த கண்ணீர் விழுந்தாள் அப்போது ஏனெந்த மந்தன் மந்தானோ இடவு செய்தி சொல்வதற்கு என்னமே பெண்பாவாய் கண்ணல கலங்காதே கடைச்சேரி கடைசி சேல் கேந்தான் அந்தோ மாவுளை தோரணம் கட்டி மணமிழா விழா வாழ்விலே உண்டானோம் என்று சொன்ன கண்ணால் மாபிலே வேல் சாங்கி நல்ல சாவலே விட்டார் ஆவிதான் பொண்ணும் உயிர் வாடும் தமிழ் அச்சமை கூவி அழுதாள் கொத்தான மலை இந்த குடும்பம் கொத்தாமல் கொத்திவிட்ட குடும்ப பழித்தாள் இழித்துரைத்தாள் இது என்ன மிச்சம் கனி அழுகி போனதென்றும் கதறி எழுதாள் பனிவெல்லும் வழிகாட்டி பணவெல்ல மொழி உரைத்து பள்ளியலை கவிபாடும் நாளெல்லாம் தானோ இனிது தூங்கான தானோ என அழுதாள் அத்தான் என் பிணம் படுக்கும் களம் நோக்கி தொழுதாள் சோகத்தால் வீழ்ந்துவிட்டவள் காதில் பெற்று வேகத்தால் பகை தட்டும் போர்மரசம் பட்டதுதான் தாமதம் கெட்டதுதான் கெட்டதும் கூடி முழுவதுமே பட்டொழிந்து போகட்டும் இருந்தால் மட்டிதா போல் கொண்ட நாட்டுக்கு என்று வீட்டுக்கு வாழ்வேன் என்றால் வட்டினால் நாடி பார்க்கும் தினம் கொண்ட தமிழ்நாட்டு மாதரசு தொட்டிலேயிட்டு தான் வளர்ந்த தூய செல்வன் அட்டி இந்தி கல்விற்கு ஆரம்பத்தடி ஆசானம் சென்று நினைவு கொண்டாள் அம்மா என பாய்ந்தான் அடகு மிக மலரின் அன்பு தங்கம் அப்பா தாத்தா ஊர் திரும்பினாரோ என்றான் திரும்பி வந்து சாவூர் சென்று விட்டார் கரும்பே நீயும் வாய்ந்தாள் என்ன வாங்கி வந்தார் என்றான் மானம் மானம் அறியாத மானம் என்றாள் மகனே அதை சோதிக்க நீயும் வருக என்றாள் வந்துவிட்டான் கொலக் கொழுந்து குடும்ப வழக்கு எந்து கொண்டே கூறுகிறாள் எதிரியின் பழைய எடுப்பால் நம் குடும்பம் தலை தடையொந்துட்டும் மரமாகி போதளா தம்பி கவலையில்லை களம் சென்றார் மாண்டார் ஆனாலும் இந்த நிலமுள்ள நிலமுள்ளவரையில் மானங்காத்தார் என்ற பெயர் கொண்டார் என் மகனே நீயும் தொழிலே பலமுள்ளவரையில் பகையை சாடு பரணி பாடு இவன் தாய் திரு நாடு உடனே ஓடி என்று தாவி அணைத்து தலை மகன் தன்னை சீவி முடித்து சிங்காரித்து ரத்த காய் பிழைந்து வாழ்வு கொடுத்து வா மகனே செருமுனையை நோக்கி என்று வாழ்த்து விட்டாள் அது திருவழுத்தா என்னையா வசனம் என்னையா வசனம் எஸ்எஸ்எல்சி ஃபெயிலுப்பா அந்த மனுஷன் எழுதி மாதிரி நீங்கள் சங்க இலக்கியம் புருஷம் கொடுத்துருக்காரு அந்த சங்க தமிழ் புருஷத்தை வாங்கிப்பா இந்த மாதிரி ஆயிரம் காதில் இருக்குது அந்த இலக்கிய கத்தாவுக்கு மகனாக பிறந்து இது ஒரு மேடையில் இருக்கின்ற அவருடைய வாரிசு இன்று திறம்பட ஆட்சி செய்து காலை உணவு திட்டம் புது புதுமை பெண் திட்டம் நான் முதல்வன் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் வீடு தேடி மருத்துவம் என்று எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றி இன்று நம் மக்களுடைய மக்களுடைய மனதை நீண்டால் இரட்டைப்படுத்திருக்கின்றார் இவர் மீண்டும் இந்த பதவியிலே நீடிக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன் நன்றி